வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழீழ தொலைக்காட்சியின் இரவு நேரச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெருவெள்ள அனர்த்தம். தமிழீழ தேசத்தில் ஏற்பட்ட வரலாறு காணாத பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிப்பு. உயிரிழப்பு எண்ணிக்கை கவலைக்கிடம். தமிழீழத்தின் பல பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
வட்டக்கச்சி நோக்கிச் செல்லும் பிரதான வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் துவங்கி நீடித்த தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் குறையாத நிலையில் வங்காள விரிகுடாவில் உருவான சக்தி வாய்ந்த தாழ்வழுத்த மண்டலம் நிலைமையை மேலும் மோசமாக்கியது. கடந்த 72 மணி நேரத்திற்கும் மேலாக இடைவிடாது பெய்திருக்கும் வரலாறு காணாத கனமழை காரணமாக குளங்கள் உடைந்து ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை மீறி பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியுள்ளன. இதன் நேரடி விளைவாக தாழ்நிலப் பகுதிகளில் சடுதியான வெள்ளப்பெருக்கு மற்றும் மலைப்பாங்கான பகுதிகளில் அபாயகரமான நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. தற்போதைய அதிகாரப்பூர்வமற்ற தரவுகளின்படி இந்த இயற்கைச் சீற்றம் ஏற்படுத்தியிருக்கும் சேதத்தின் அளவு மிகவும் கவலைக்குரியது. கடந்த பல தசாப்தங்களில் காணாத அளவில் தமிழீழ பிரதேசம் ஒரு கொடூரமான இயற்கை சீற்றத்தின் பிடியில் சிக்கியுள்ளது.
குடியிருப்புகளை மூழ்கடிக்கும் வெள்ளம், பேரழிவு தரும் நிலச்சரிவுகள், துண்டிக்கப்பட்ட பாதைகள். தமிழீழம் தற்போது ஒரு பாரிய மனிதாபிமான பேரழிவை எதிர்கொண்டு வருகிறது. வெள்ளம் பல குடும்பங்களின் ஒரு கனவாக அனைத்தையும் அடித்து சென்றுள்ளது. குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என பல தரப்பினரும் மீட்பு முகாம்களில் கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். உணவு, சுத்தமான நீர் மற்றும் மருத்துவ உதவிகள் இன்றி மக்கள் மிகுந்த துயரத்திற்கு ஆளாகியுள்ளனர். தமிழீழ பகுதிகளில் எங்கும் ஒரு சோகமும் உதவிக்கான அவசர வேண்டுகோளுமே எதிரொலிக்கிறது. மக்கள் இழந்து நிற்பது உடைமைகளை மட்டுமல்ல, நம்பிக்கையையும் தான். உயிரிழப்புக்கள் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. காணாமல் போனவர்கள் நிலச்சரிவுகளால் நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போயுள்ளனர். பாதிப்பு 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். உடைமைகள் 20,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவிலும் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளன. உள்கட்டமைப்பு பிரதானமான A9 நெடுஞ்சாலை உட்பட பல முக்கிய போக்குவரத்து பாதைகள், ரயில் சேவைகள், தொலைத்தொடர்பு மற்றும் மின்சார வசதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சுத்தமான குடிநீர் மற்றும் மின்சாரம் பல பகுதிகளில் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது.
தமிழீழ மக்கள் தங்கள் வரலாற்றில் சந்தித்த மிகப்பெரிய துயரங்களில் ஒன்று. உயிர் சேதம், உடைமை இழப்பு மற்றும் வாழ்வாதார அழிவு என இந்த சீற்றம் பல வழிகளில் வலியை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சர்வதேச மனிதாபிமான உதவிகள் உடனடியாகவும் பெருமளவிலும் தேவைப்படுகிறது. இது தமிழீழ பெருவெள்ளம் 2025 தொடர்பான செய்தி அறிக்கை. கள நிலவரம் குறித்து மேலும் தகவல்கள் கிடைத்தவுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.